Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமானே போற்றி போற்றி. திருக்கழுமலம் மூன்று பதிமூணுல மூன்று. நாணப்பாலுண்ட பிள்ளையாருடன் அரசு திருக்கழுமலம் போந்து தோணியப்பரை வணங்கி மூன்று திருப்பதிகளில் பாடுறாரு. இத்திருப்பதிகம் மூன்றாவது. திருக்குறுந்தொகை திருமுறையில் ஐந்துல நாற்பத்தைந்து, பெரிய புராணம் நூற்றி எண்பத்தி ஏழு. திருச்சிற்றம்பலம். மாதி அன்று மனக்கிரு என்றங்கால் நீதிதான் சொல்ல நீ எனக்கு ஆறெனும் ஜோதியார் தரு தோணிபுரவுக்கு தாதியானவன் நான் எனும் என் தையலே. இந்த கூத்து வந்து பெற்ற மகள் ஒருத்தி தீசரின் நல்லருளால் ஈர்க்கப்பட்ட மகள் ஒருத்தி பாடுவது போல அமைந்துள்ள பதிகம்தான் இது. தாயை காட்டிலும் உயர்ந்தவராக விளங்கும் திரு தோணிபுர ஈசனின் நல்லருளால் ஈர்க்கப்பட்ட மகள் ஒருத்தி கூற்றாய் அமைந்துள்ளது. நான் என் மகளிடம் இந்த மனைக்குள்ளே நீ இருத்தல் வேண்டும் என்று கூறிய அளவில் அவர் எனக்கு அறிவுரை எப்படி வழங்குகிறாள் என்றால், நீதான் எனக்கு என்ன உறவுடை, ஜோதி பிழம்பாக விளங்கும் திரு தோணிபுரத்து ஈசருக்கு யான் தாதியாக நின்று பணிவடை செய்யும் ஆளானேன் என்றாள். நக்கம் வந்து பலியிடு என்றாருக்கு இட்டமிக்க தையலை வெல்வலை கொள்வது தொக்க நீர்வயல் தோணிபுரவர்க்கு தக்கது அன்று தனது பெருமைக்கே. நீர்வளம் மிகுந்த வயல்களுடைய தோணிபுரத்து இறைவர் பிச்சாடனாய் வந்து பலியிடுக என நின்ற போது இந்நங்கையும் விருப்புடன் பிச்சையிட வர அவள் கைவளையல்களை கவர்வது நம் பெருமைக்கு இழுக்கே. கொண்டை போல் நயனத்து இமவான் மகள் வண்டுவார் குழலால் உடனாகவே துண்ட வான்பிறை தோணிபுரவரை கண்டு காமுறுகின்றாள் கன்னியே. கெண்டை மீனின் கண் போன்ற விழிகளுடைய பார்வதியை ஒரு பாகமாக கொண்டுள்ள பெருமான் பிறைச்சந்திரனை சடையில் சூடி தோணிபுரத்தில் இருப்பாராயினர். அவரை கண்டு இப்பெண் காமுறுகின்றாளே. பாலையா மொழியால் அவள் தாழ்ச்சடை மேலல் ஆவது கண்டனல் விண்ணுறச் சோலை ஆர்த்தரு தோணிபுரவர்க்கு சால நல்லால் ஆகின்றாளே தையலே. பாலையாழின் ஒளி போன்ற இனிய மொழி பேசும் கங்கையாளினை தன் சடையில் சிவபெருமான் வைத்திருக்கவும் விண்மிக்கு பொருந்திய பெரும் சோலைகள் சூழ்ந்த திருத்தோணிபுரத்து இறைவர்க்கு இந்நங்கை மயங்கி கிடக்கின்றாளே.
பண்ணின் நேர்மொழியால் பலியிட்ட இப்பெண்ணை மால் கொடு பெய்வலை கொள்வது கன்னம் ஆடிய தோணிபுரத்துறை அண்ணலாருக்கு சால அழகிதே. பண்ணின் நேர்மொழியான இப்பெண் திருநீற்றினை நன்கு பூசிய தோணிபுரத்து இறைவனுக்கு விருப்போடு பிச்சையிட்டனர். பிச்சையிட்ட இக்காரிகையை தன்பால் மயங்கிடச் செய்து கைவளையல்களை கவர்தல் இப்பிரானுக்கு அழகோ. முல்லை வெண்ணகை மெய்க்குழலாய் உனக்கு அல்லன் ஆவது அறிந்திலை நீ கனித்தொல்லை ஆர்பொழில் தோணிபுரவர்க்கே நல்லையாடுகின்றனை நங்கையே. முல்லை அரும்புகள் போல ஒளிச்சிரிப்பினையும் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலையுடைய பெண்ணே, கனிகளை தரையும் பொருட்கள் சூழும் தோணிபுர தீசருக்கு நீ நல்லவளாகின்றாய். ஆனால் அவர் உனக்கு நல்லவனாக இல்லாமல் அல்லவனாக அல்லவா உள்ளான். ஒன்று தானறியார் உலகத்தவர் நின்று சொல்லி நிகழ்ந்த நினைப்பிலார் துன்றுவார் பொழில் தோணிபுரவத்தம் கொன்றை சூடும் குறிப்பது ஆகுமே. இம்மகள் உற்ற நோய்க்கு காரணம் என்ன உலகவர் அறியாரோ? அதனை அவளிடம் சென்று கூறுதற்கு நினைந்திலர். அவளின் குறிப்போ பொழில் சூழ்ந்துள்ள தோணிபுரத்து மேவும் பெருமானின் கொன்றை மலரை சூட விழையும் குறிப்பே அந்நோய்க்கு காரணம். உறவு பேய்கணம் உண்பது வெண்தலை உறைவது ஈமம் உடலிலோர் பெண்கொடி துறைகள் ஆர்கடல் தோணிபுரத்துறை இறைவனார்க்கு இவள் என் கண்டு அன்பாவதே. துறைகள் பொருந்திய கடலை அடுத்த தோணிபுரத்தில் மேவும் இறைவனராகிய பெருமானின் உறவு பேய் கூட்டங்களோடு மண்டையோட்டை கை கொண்டு பிச்சை ஏற்று திரிந்து பலி உணவினை உண்பவர். உறைவதோ இடுகாடு, உடலிலோ ஒரு பெண் வேறு. இந்நிலையில் இப்பெண் எச்சிறப்பனை கொண்டு இவர் மேல் அன்பு கொண்டனள். மாக யானை மறுபேர் முளையினர் போக யானும் அவள் புக்க தேகபுக கோதை சேர் தோணி புறவர்க்கே ஆக யானும் அவர் இனி ஆளாதே. மேகம் போன்ற கரிய யானையை தந்தங்களைப் போல் கொங்கைகளை உடையவன் காதலித்து செல்ல அவர் பின்னே யானும் காதலிக்க விழைந்து அவரின் பேரெழிலில் ஈடுபட்டு அடிமையானேனே. இட்டமாயின செய்வாள் என் பெண்கொடி. கட்டம் பேசிய காரார் கன்றனை துட்டாக்கிய தோணிபுரத்துறை அட்டமூர்த்திக்கு அன்பு ஆகியே கொடிய ராவணனை அடக்கி ஆண்டவர் திருபோணிபுர ஈஸ்வராவார். அவர் அட்டமூர்த்தியாக விளங்குபவர். அப்பிரானுக்கு அன்புடையவளா இம்மகள் மயங்கி தன் விருப்பிற்கு ஏற்ப செய்வாள். திருச்சிற்றம்பலம்.